ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி காய் எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா நீங்கள்? இது கொடியோடு இருக்குங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, முடக்கத்தான் காய் தாங்க இது. முடக்கத்தானில் ரெண்டு வகை இது எனக்கு தெரியுங்க. அதில் ஒன்று வந்து இந்த மாதிரி 6 பட்டை இருக்கிற காய்ங்க. பாருங்கள், 6 பட்டை இருக்கும். இன்னொன்று வந்து 3 பட்டை இருக்கிற காய்ங்க. இதுதான் அதிகம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி தோசை செய்ய போகிறோங்க. இது முழங்கால் மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது யாரும் ரொம்ப அலட்சியமாக விட்டுறாதீங்க. இந்த இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு முழங்கால் மூட்டு வலி அதிகமாக இருக்குதுங்க. அவங்களாம் சாப்பிட்டா நல்லா இது வந்து குணமாகுங்க. இதை வச்சு நம்ம தோசை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், 6 பட்டையோட இலைகள் இப்படி ரவுண்டு சைஸில் இருக்குங்க. பார்க்க சாப்பிட்டா மெது மெதுன்னு நல்லா இப்படி வட்ட வடிவத்தில் இருக்குங்க கொஞ்சம் பார்க்கறக்கு. இந்த 3 பட்டையோட இலைகள் வந்து நீல சைஸில் இருக்குங்க. கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையோடு இருக்குங்க. இது வந்து சாஃப்டாக இருக்குங்க தொடுறதுக்கு. இதுதான் அடையாளங்க இதுக்கு. பாருங்கள், இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேங்க. கீரையை நான் வந்து பறித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க, 10 மிளகுங்க, 4 வரமிளகா, கருவேப்பிலைங்க. இது எல்லாத்தையும் நான் அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு எப்படி தோசை ஊற்றுறதுன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்படி நல்லா வளவளப்பு தன்மையோடு தாங்க இருக்குது முடக்கத்தந்தலையை அரைச்சோம்னா. இதை வந்து இப்போ நான் மாவு கூட சேர்த்திக்கிறேங்க. மாவு கூட சேர்த்தி கலந்து தோசை ஊற்றிக்கலாங்க. நம்ம சூப்பராக மொறு மொறுன்னு சுவையாக இருக்குங்க நல்லா. அதை போட்டு நான் இப்போ மாவில் நல்லா கலந்துக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க உங்கள் மாவை பொறுத்து. பாருங்கள், தோசைக்கல்லு காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் தோசை ஊற்றுறேங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா லேசாகவும் ஊற்றி சாப்பிட்லாங்க. கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கனால ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுறப்ப கொஞ்சம் கல்லில் ஒட்டாத மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வருங்க. மொறு மொறுன்னு ஊற்றி சாப்பிட்லாங்க. நல்லா சாப்பிட்டா மெது மெதுன்னு ஊத்தாப்ப மாட்டமும் ஊற்றி சாப்பிட்லாங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. முழங்கால் வலிக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வேகட்டுங்க. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. நம்ம திருப்பிலாம் போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே வெந்துருங்க சீக்கிரம் டக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, தோசை வெந்துருச்சு நல்லா மொறு மொறுன்னு. வேணா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் மொறு மொறுன்னு வந்துருங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, சூடான சுவையான முடக்கத்தான் தோசை ரெடிங்க.
நீங்களும் வீட்டில் ஊற்றி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு நல்லா கேட்குங்க. இதோட நம்ம சூடாக சாம்பார் அல்லது சட்னி சேர்த்தி அப்படியே சாப்பிட்லாங்க, எதுவுமே வேண்டியதில்லை. ஓகேங்க, பாய்ங்க, நன்றிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.